பிரபஞ்சம் கேட்கவில்லை என்று நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? நீங்கள் கத்துகிறீர்கள், கெஞ்சுகிறீர்கள், பிரார்த்தனை செய்கிறீர்கள், ஆனால் பதில் அமைதி மட்டுமே. நீங்கள் ஒவ்வொரு காலையிலும் விழித்தெழுந்து உங்கள் விருப்பங்களை திரும்பத் திரும்பச் சொல்கிறீர்கள், காட்சிப்படுத்துகிறீர்கள், உறுதிமொழிகளை வெளிப்படுத்துகிறீர்கள். ஆனாலும் உங்கள் வாழ்க்கை அப்படியே உள்ளது. அதே வேலை, அதே உறவுகள், அதே வெறுமை. மெதுவாக உங்கள் மனதில் ஒரு கேள்வி வேரூன்றத் தொடங்குகிறது. நான் ஏதாவது தவறு செய்கிறேனா? என் குரல் போதாதா? அல்லது பிரபஞ்சம் என்னை கைவிட்டதா? ஆனால் உண்மை என்னவென்றால், பிரபஞ்சம் உங்களை ஒருபோதும் புறக்கணித்ததில்லை. ஒரு கணம் கூட இல்லை. உண்மையில் பிரபஞ்சம் ஒவ்வொரு கணமும் உங்களை கேட்கிறது. ஆனால் நீங்கள் சொல்வது நீங்கள் நினைப்பது போல் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் வார்த்தைகளால் ஒன்றைச் சொல்கிறீர்கள், உங்கள் ஆற்றலால் இன்னொன்றையும் சொல்கிறீர்கள். நீங்கள் உங்கள் ஆசைகளைப் பற்றி பேசுகிறீர்கள், ஆனால் உங்கள் ஆன்மா பயத்தின் மொழியை பேசுகிறது. மேலும் பிரபஞ்சம் அந்த மொழியை புரிந்து கொள்கிறது. வார்த்தைகள் அல்ல, அதிர்வுகள். இன்று பல நூற்றாண்டுகளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலரால் மட்டுமே வைத்திருக்கப்படும் ஒரு ரகசியத்தை நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பேசப்படும் போது உடனடியாக பிரபஞ்சத்திலிருந்து ஒரு பதிலை எழுப்பும் மொழி. அது ஒரு மந்திரம் அல்ல, இது ஒரு மந்திர வார்த்தை அல்ல. இதுவரை உங்களுக்குள் அடக்கப்பட்ட ஒரு குரல். நீங்கள் அதை எழுப்பும்போது உங்கள் உலகம் என்றென்றும் மாறும். எனவே நீங்கள் தயாராக இருந்தால் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுங்கள். ஏனென்றால் இந்த பயணத்திற்குப் பிறகு இந்த வீடியோவை தொடங்குவதற்கு முன்பு நீங்கள் இருந்த அதே நபராக இருக்க மாட்டீர்கள். எனவே முதலில் பிரபஞ்சத்துடன் பேசுவது என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பெரும்பாலான மக்கள் பிரபஞ்சத்தை ஏதோ ஒரு தொலைதூர தெய்வம், ஒரு தீர்ப்பளிக்கும் கடவுள் அல்லது அதிர்ஷ்டசாலிகளை மட்டுமே கேட்கும் ஒரு மாபெரும் இயந்திரம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை மிகவும் ஆழமானது மற்றும் நெருக்கமானது. பிரபஞ்சம் ஒரு வெளிப்புற சக்தி அல்ல. பிரபஞ்சம் என்பது உங்கள் உள் உணர்வின் நீட்டிப்பு. கடலும் அலைகளும் பிரிக்க முடியாதது போல நீங்களும் பிரபஞ்சமும் பிரிக்க முடியாதவை. நீங்கள் பிரபஞ்சத்துடன் பேசும்போது எல்லாவற்றையும் அறிந்த, எல்லாவற்றையும் உணரும் உங்கள் இருப்பின் ஆழமான அடுக்குடன் உண்மையில் பேசுகிறீர்கள். இப்போது ஒரு அமைதியான ஏரியை பற்றி யோசித்துப் பாருங்கள். நீங்கள் அதில் ஒரு கல்லை எறியும்போது அலைகள் எழுகின்றன. அது ஒரு சிறிய கல்லாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, ஏரி ஒவ்வொரு முறையும் பதிலளிக்கிறது. ஆனால் நீங்கள் ஒரே நேரத்தில் பத்து கற்களை வெவ்வேறு திசைகளில் எறிந்தால் என்ன நடக்கும்? அலைகள் மோதி குழப்பத்தை உருவாக்குகின்றன. ஏரியின் மேற்பரப்பு குழப்பமாகிறது. உங்கள் மனதுக்கும் இதுவே உண்மை. நீங்கள் ஒரே நேரத்தில் ஆயிரம் எண்ணங்களை வீசுகிறீர்கள். எனக்கு பணம் வேண்டும், எனக்கு அன்பு வேண்டும், எனக்கு வெற்றி வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் பயம், சந்தேகம் மற்றும் கடந்த கால காயங்களையும் வைத்திருக்கிறீர்கள். பிரபஞ்சம் கேட்பது உங்கள் வார்த்தைகள் அல்ல, ஆனால் அந்த குழப்பமான ஏரியின் குரல். நீங்கள் உங்கள் ஆழ்மனதை நனவாக்கும் வரை அது உங்கள் வாழ்க்கையை தொடர்ந்து கட்டுப்படுத்தும். மேலும் நீங்கள் அதை விதி என்று அழைப்பீர்கள் என்று கார்ல் ஜங் கூறினார்.
உங்கள் உண்மையான மொழி நீங்கள் பேசுவது அல்ல, உங்கள் ஆழ்மனம் ஒவ்வொரு கணமும் பிரபஞ்சத்திற்கு அனுப்புவது உங்கள் உண்மையான மொழி. நான் தயாராக இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் உள்ளே ஆழமாக உங்கள் குழந்தை பயத்தில் ஒளிந்து கொள்கிறது. எனக்கு அன்பு வேண்டும் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் உங்கள் ஆன்மா இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு முந்தைய காயங்களை வைத்திருக்கிறது. எனவே நீங்கள் உண்மையிலேயே கேட்பதை பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்குகிறது. உங்கள் ஆற்றல் என்ன சொல்கிறது? உபனிஷதங்கள் யதா பிண்டே ததா பிரம்மந்தே, உள்ளே வெளியே என கூறுகின்றன. உங்கள் வெளி உலகம் உங்கள் உள் உலகின் பிரதிபலிப்பு மட்டுமே. உங்களுக்குள் குழப்பம் இருந்தால் வெளியேயும் குழப்பம் தோன்றும். உங்களுக்குள் தெளிவு, அமைதி மற்றும் உறுதி இருந்தால் பிரபஞ்சம் அதே மொழியில் பதிலளிக்கும். ஆனால் இங்கே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வது மிக முக்கியம். பிரபஞ்சம் உங்கள் வார்த்தைகளை விளக்குவதில்லை. அது உங்கள் அதிர்வெண்ணை வெறுமனே படிக்கிறது. அது உங்கள் உணர்ச்சிகளின் அதிர்வுகளை கேட்கிறது. எனவே கேள்வி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்பது அல்ல, நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்பதுதான். நீங்கள் தேவை அல்லது நிறைவின் இடத்திலிருந்து பேசுகிறீர்களா? நீங்கள் ஒரு பிச்சைக்காரனைப் போல கெஞ்சுகிறீர்களா அல்லது ஒரு படைப்பாளரைப் போல அறிவிக்கிறீர்களா? ஏனென்றால் ஒன் நீங்கள் பிரபஞ்சத்திலிருந்து பிரிக்கப்படவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டவுடனே உங்கள் குரல் மாறுகிறது. மேலும் அந்த குரல் மாறும்போது பதில் உடனடியாக மாறுகிறது. இப்போது நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், சரி, எனக்குள் இருக்கும் இந்த குழப்பத்தை நான் எப்படி சரி செய்வது? என் உண்மையான குரலை நான் எப்படி அங்கீகரிப்பது? உண்மையான பயணம் இங்குதான் தொடங்குகிறது. ஏனென்றால் நீங்கள் கற்றுக்கொள்ளப் போவது வெறும் ஒரு நுட்பம் அல்ல, இது ஒரு மாற்றம். இப்போது நீங்கள் இதற்கு முன்பு கேள்விப்படாத ஒன்றை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நடக்காதது எதுவாக இருந்தாலும், நிறைவேறாத கனவுகள், உடைந்த உறவுகள், தவறவிட்ட வாய்ப்புகள், அது உங்கள் தவறு அல்ல. ஆனால் உனக்குள் ஒரு குரல் பேசுகிறது என்று உனக்குத் தெரியாது. கார்ல் ஜங் அதை நிழல் என்று அழைத்தான். இருளில் மறைந்திருக்கும் அந்த பகுதி நீ இதுவரை பார்த்திராத ஒன்று. ஆனால் அது ஒவ்வொரு முடிவு, ஒவ்வொரு சிந்தனை, ஒவ்வொரு ஆசையிலும் ஈடுபட்டுள்ளது. குழந்தை பருவத்திலிருந்தே சில விஷயங்கள் தவறு என்று உனக்கு கற்பிக்கப்பட்டது. சில உணர்ச்சிகள் மோசமானவை. கோபப்பட வேண்டாம், அழ வேண்டாம், அதிகமாக ஆசைப்பட வேண்டாம் என்று உனக்குச் சொல்லப்பட்டது. உன்னை பற்றி அதிகமாக நினைக்க வேண்டாம். படிப்படியாக நீ உன் பகுதிகளை அடக்கி வைத்தாய். உன் கோபம், உன் ஆசைகள், உன் பயங்கள் அனைத்தையும் ஒரு இருண்ட அறையில் பூட்டி வைத்தாய். ஆனால் அவை மறைந்து விடவில்லை. அவை உன் ஆழ் மனதில் அமைதியாக உன் விதியை எழுதுகின்றன. நீ சொல்லும்போது எனக்கு வெற்றி வேண்டும் என்று நீ சொல்லும்போது உன் நிழல் ஆனால் நான் அதற்கு தகுதியானவன் அல்ல என்று சொல்கிறது.
எனக்கு அன்பு வேண்டும் என்று நீ சொல்லும்போது உள்ளிருந்து ஒரு குரல் கிசுகிசுக்கிறது. ஆனால் எல்லோரும் என்னை கைவிடுகிறார்கள். இந்த குரல்கள் மிகவும் மென்மையானவை, அவற்றை கேட்க முடியாது. ஆனால் பிரபஞ்சம் அவற்றை தெளிவாக கேட்கிறது. பின்னர் நீங்கள் உண்மையிலேயே நம்புவதை அது உங்களுக்கு தருகிறது. இப்போது ஒரு மரத்தை பற்றி யோசித்துப் பாருங்கள். அதன் வேர்கள் நச்சு மண்ணில் இருந்தால் அது எவ்வளவு சூரிய ஒளியை பெற்றாலும் அல்லது எவ்வளவு தண்ணீர் குடித்தாலும் அதன் பழங்கள் ஒருபோதும் இனிமையாக இருக்காது. உங்கள் எண்ணங்கள் மேலே தோன்றும் இலைகள், ஆனால் உங்கள் நம்பிக்கைகள் கீழே இருக்கும் வேர்கள். உங்கள் வேர்கள் பயம், குற்ற உணர்வு மற்றும் தகுதியற்ற உணர்வு ஆகியவற்றால் நிறைந்திருந்தால், நீங்கள் எத்தனை நேர்மறையான எண்ணங்களை நினைத்தாலும் பிரபஞ்சம் உங்கள் வேர்களின் உண்மையை உங்களுக்கு காண்பிக்கும். ஆனால் சிலருக்கு புரியும் ஒரு அற்புதமான ரகசியம் இங்கே. உங்கள் வலி, உங்கள் போராட்டங்கள், உங்கள் தோல்விகள் இவை அனைத்தும் உங்களுக்கு எதிரானவை அல்ல. இதெல்லாம் உங்களுக்கானது. பிரபஞ்சம் உங்களை தண்டிக்கவில்லை, ஆனால் உங்களுக்கு ஒரு செய்தியை அனுப்புகிறது. ஏதாவது நடக்காத ஒவ்வொரு முறையும் பிரபஞ்சம் உங்களிடம் சொல்கிறது, பார், நீங்கள் இங்கே பார்க்க வேண்டிய ஒன்று இருக்கிறது. இருளில் இன்னும் ஏதோ மறைந்திருக்கிறது. வேதங்களில் ஒரு வசனம் உள்ளது. தமசோமா ஜோதிர்கமயா, இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு இட்டுச் செல்லுங்கள். இது வெறும் பிரார்த்தனை அல்ல, இது ஒரு அறிவுறுத்தல். உங்களுக்குள் இருக்கும் இருளுக்குள் நீங்கள் செல்ல வேண்டும். நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் நிழலை நீங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அதை பார்க்கும் வரை அது உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்தும். இது எல்லாம் மாறும் திருப்புமுனை. உங்கள் பயத்தை நீங்கள் ஒப்புக்கொள்ளும்போது அது அதன் சக்தியை இழக்கிறது. உங்கள் கோபத்தை பார்க்கும்போது அது உங்கள் பலமாகிறது. உங்கள் தகுதியற்ற உணர்வை நீங்கள் அடையாளம் காணும்போது அதை விட்டுவிடலாம். உங்களுக்குள் இருக்கும் இந்த முழு நிலப்பரப்பையும் நீங்கள் புரிந்து கொண்டவுடனே உங்கள் குரல் மாறுகிறது. இப்போது நீங்கள் தேவையிலிருந்து அல்ல, நிறைவிலிருந்து பேசுகிறீர்கள். இப்போது நீங்கள் அறிவிக்கிறீர்கள், கோருவதில்லை. ஏனென்றால் இப்போது நீங்கள் யார் என்று உங்களுக்கு தெரியும். பிரபஞ்சத்திடம் கெஞ்சும் உடைந்த நபர் நீங்கள் அல்ல. நீங்கள் அந்த உணர்வு, பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி, எல்லாவற்றையும் உருவாக்கும் சக்தி கொண்டது. ஜங் கூறுகையில், தனது சொந்த இருளை பார்ப்பவர் மற்றவர்களின் இருளிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். மேலும் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், தனது உள் இருளை வெளிச்சத்திற்கு கொண்டு வருபவர் பிரபஞ்சத்தின் மொழியை பேசக் கற்றுக்கொள்கிறார். ஏனென்றால் அப்போது மறைக்கப்பட்ட குரல் இல்லை. பின்னர் அவர்களின் வார்த்தைகளும் அவற்றின் ஆற்றலும் ஒன்றாகின்றன. இது நிகழும்போது பிரபஞ்சத்தின் பதில் உடனடியாக வருகிறது. இப்போது நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், சரி, நான் இதை எப்படி செய்வது? என் நிழலை நான் எப்படி பார்ப்பது? என் குரலை நான் எப்படி தெளிவுபடுத்துவது?
பதில் ஒரு புத்தகத்தில் இல்லை, ஒரு மந்திரத்தில் இல்லை, ஆனால் ஒரு எளிய ஆனால் ஆழமான அனுபவத்தில் உள்ளது. எனவே கவனமாக கேளுங்கள், ஏனென்றால் நான் பகிர்ந்து கொள்ளப் போவது உங்கள் வாழ்க்கையின் போக்கை மாற்றும். எனவே வார்த்தைகள் முடிந்து அனுபவம் தொடங்கும் இடத்திற்குச் செல்வோம். இது பத்து படி நுட்பம் அல்ல. இது உங்களுக்குள் ஒரு பயணம். அதைத் தொடங்க நீங்கள் எங்கும் செல்ல வேண்டியதில்லை. சற்று இடைநிறுத்துங்கள். முதலில் இன்றிரவு நீங்கள் தனியாகவும் அமைதியாகவும் இருக்கும்போது அமைதியாக உட்காருங்கள். ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வைக்கவும் அல்லது இருட்டில் உட்காரவும். கண்களை மூடிக்கொண்டு ஆழ்ந்த மூச்சை எடுத்து மூச்சை வெளியேற்றும்போது, நான் உண்மையிலேயே என்ன கேட்கிறேன் என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த கேள்வியை வேறு யாரிடமும் கேட்காமல் உங்கள் ஆழமான பகுதியிடம் கேளுங்கள். பொய் சொல்லாத பகுதியிடம் கேளுங்கள். ஒருவேளை முதலில் பதில் இருக்காது, ஒருவேளை அமைதி மட்டுமே இருக்கும். ஆனால் நிறுத்தாதீர்கள். சுவாசித்துக் கொண்டே இருங்கள், தொடர்ந்து கேளுங்கள். மெதுவாக அந்த அமைதிக்குள் இருந்து ஒரு குரல் வெளிப்படும். உங்களுக்குள் உண்மையில் என்ன நடக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவிக்கும் ஒரு உணர்வு, ஒரு வார்த்தை, ஒரு நினைவு. நீங்கள் போதுமானவர் அல்ல என்று யாராவது உங்களிடம் சொன்னபோது திடீரென்று ஒரு குழந்தை பருவ சம்பவம் உங்களுக்கு நினைவிற்கு வரலாம். நீங்கள் அடக்கி வைத்திருந்த வலியை நீங்கள் உணரலாம். அது வரும்போது ஓடிவிடாதீர்கள். அதை பாருங்கள், அதை உணருங்கள். பின்னர் மெதுவாக, மிகவும் அன்பாக, நான் உன்னை பார்க்கிறேன், நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன், நீ என் ஒரு பகுதி, இனி நீ மறைக்கத் தேவையில்லை என்று உங்களுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். இந்த வார்த்தைகளைச் சொல்லும்போது நீங்கள் அழலாம், நீங்கள் கோபமாக உணரலாம், நீங்கள் நிம்மதியாக உணரலாம். எது வந்தாலும் வரட்டும். ஏனென்றால் இது ஒரு சுத்திகரிப்பு செயல்முறை. நீங்கள் உங்கள் ஏரியை சுத்தம் செய்யும் தருணம் இது. பின்னர் நீங்கள் கொஞ்சம் அமைதியடைந்ததும் அடுத்த அடியை எடுங்கள். இப்போது உங்கள் விருப்பத்தை எடுங்கள். நீங்கள் விரும்பும் விஷயத்தை அதை வார்த்தைகளில் மட்டுமல்ல, உணர்ச்சியிலும் உணருங்கள். நீங்கள் அன்பை விரும்பினால் காதல் எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்யாதீர்கள். காதலில் இருப்பது எப்படி இருக்கும் என்பதை உணருங்கள். நீங்கள் வெற்றியை விரும்பினால் அந்த வெற்றியால் வரும் அமைதி, பெருமை, திருப்தியை இப்போதே உணருங்கள். நீங்கள் அதை முழுமையாக உணரும்போது ஒரு வாக்கியத்தைச் சொல்லுங்கள். ஆனால் இந்த வாக்கியம் ஒரு கோரிக்கையாக இருக்கக்கூடாது. அது ஒரு அறிவிப்பாக இருக்க வேண்டும். எனக்கு காதல் வேண்டும் என்று சொல்லுங்கள். இடம் என்று சொல்லுங்கள். நான் காதல், காதல் எனக்கு வருகிறது. எனக்கு வெற்றி வேண்டும், இடம் என்று சொல்லுங்கள். நான் என் சொந்த வெற்றியின் மூலமாக இருக்கிறேன். நீங்கள் இதை சொல்லும்போது கவனம் செலுத்துங்கள். உங்களுக்குள் ஏதேனும் எதிர்ப்பு குரல் இருக்கிறதா? ஏதேனும் சந்தேகம் எழுகிறதா? அப்படியானால் நிறுத்துங்கள்.
பிறகு அந்த சந்தேகத்தை பாருங்கள். இந்த பயம் எங்கிருந்து வருகிறது என்று கேளுங்கள். பின்னர் அதை அன்புடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது ஒரு முறை மட்டுமே நடக்கும் செயல் அல்ல. இது தினசரி, ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு காலையும். உங்களுக்குள் ஏதாவது தவறு இருப்பதாக நீங்கள் உணரும் போதெல்லாம் இந்த பயிற்சிக்கு திரும்புங்கள். ஏனென்றால் நீங்கள் உங்கள் உள்ளத்தை எவ்வளவு அதிகமாக சுத்தம் செய்கிறீர்களோ அவ்வளவு தெளிவாக உங்கள் செய்தி பிரபஞ்சத்தை அடையும். இப்பொழுது இன்னொரு விஷயம் மிகவும் முக்கியமானது. உங்கள் இதயத்தில் நீங்கள் சொல்வதை கவனியுங்கள். எனக்கு துரதிர்ஷ்டம் என்று நீங்கள் கூறும்போது நிறுத்துங்கள். எனக்கு எதுவும் நடக்காது என்று நீங்கள் கூறும்போது அந்த வாக்கியத்தை பிடித்து உடனடியாக அதை மாற்றவும். நான் எனது புதிய கதையை எழுதுகிறேன் என்று சொல்லுங்கள். நான் ஒவ்வொரு நாளும் குணமடைகிறேன் என்று சொல்லுங்கள். முதலில் அது பொய்யாகத் தோன்றும். ஆனால் நீங்கள் அதை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருந்தால் உங்கள் ஆழ்மனம் படிப்படியாக அதை நம்பத் தொடங்கும். உங்கள் ஆழ்மனம் அதை ஏற்றுக்கொள்ளும்போது பிரபஞ்சத்திற்கு வேறு வழியில்லை. அது உங்களுடைய இந்த புதிய அதிர்வெண்ணுக்கு பதிலளிக்க வேண்டும். கடைசியாக, ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்தது, நீங்கள் பிரபஞ்சத்திடம் பேசும்போது நன்றியுடன் அதைச் செய்யுங்கள். புகார்களுடன் அல்ல, கோரிக்கைகளுடன் அல்ல, ஆனால் நன்றியுடன். தினமும் காலையில் எழுந்து, பிரபஞ்சமே, நீ எனக்கு கொடுத்த அனைத்திற்கும், நான் கேட்ட அனைத்திற்கும் நன்றி, அதற்கும் நன்றி என்று சொல்லுங்கள். இது வெறும் மரியாதை அல்ல, இது ஒரு ஆற்றல். நன்றி உணர்வின் ஆற்றல், மிக உயர்ந்த அதிர்வெண். நீங்கள் இந்த அதிர்வெண்ணில் இருக்கும்போது பிரபஞ்சம் அந்த அதிர்வெண்ணுடன் பொருந்தக்கூடியதை உங்களுக்கு வழங்குகிறது. அதிக மகிழ்ச்சி மற்றும் அதிக மிகுதி. எனவே நினைவில் கொள்ளுங்கள், பிரபஞ்சத்துடன் பேசுவது என்பது சத்தமாக கத்துவது அல்ல. உங்கள் ஆன்மாவின் குரலை நீங்கள் தெளிவாக கேட்கும் அளவுக்கு உங்களுக்குள் அமைதியாக இருப்பது என்று பொருள். அதாவது உங்கள் நிழல்களை பார்ப்பது, உங்கள் அச்சங்களை ஒப்புக்கொள்வது, பின்னர் ஒரு புதிய தெளிவான சக்தி வாய்ந்த குரலில் பேசுவது. நீங்கள் இதைச் செய்யும்போது பிரபஞ்சம் கேட்பது மட்டுமல்ல, நீங்கள் இனி பிரபஞ்சத்திலிருந்து பிரிக்கப்படாததால் அது உடனடியாக பதிலளிக்கிறது. நீங்களும் பிரபஞ்சமும் ஒன்று என்பதை இப்போது நீங்கள் அறிவீர்கள். எனவே இங்கே நாங்கள் இருக்கிறோம். இந்த பயணத்தின் முடிவில் அல்லது ஒரு புதிய தொடக்கத்தில் சொல்வது மிகவும் துல்லியமாக இருக்கும். இன்று நீங்கள் கேட்டது வெறும் தகவல் அல்ல, அது உங்களை நீங்களே பார்த்த ஒரு கண்ணாடி. இந்த நேரத்தில் எந்த நேரத்திலும் இந்த வார்த்தைகள் உங்களிடம் பேசப்படுவது போல் உணர்ந்தால் உங்கள் ஆன்மா உங்களை எழுப்புகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சம் உங்களை ஒருபோதும் தனியாக விடவில்லை. அது ஒவ்வொரு கணமும், உங்கள் ஒவ்வொரு மூச்சிலும், உங்கள் ஒவ்வொரு சிந்தனையிலும் இருந்தது. ஆனால் நீங்கள் சத்தத்தில் மிகவும் தொலைந்து போனதால் அதை கேட்க முடியவில்லை. அந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது என்பதை இப்போது நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இப்போது உங்கள் உண்மையான குரல் என்னவென்று நீங்கள் புரிந்து கொண்டுள்ளீர்கள். அதை பேசுவது உங்கள் பொறுப்பு, பயத்துடன் அல்ல, சந்தேகத்துடன் அல்ல, ஆனால் நீங்கள் யார் என்பது போதுமானது என்ற ஆழமான நம்பிக்கையுடன்.
நீங்கள் முழுமை பெற்றவர். நீங்கள் சக்தி வாய்ந்தவர். நீங்கள் பிரபஞ்சத்துடன் ஒன்று. நினைவில் கொள்ளுங்கள், பிரபஞ்சம் உங்களிடமிருந்து எதையும் மறைக்கவில்லை. அது உங்களை தண்டிக்கவில்லை. அது உங்கள் குரலுக்காக காத்திருக்கிறது. உங்கள் உண்மையான குரல். நீங்கள் உண்மையிலேயே உணர்ந்து உங்கள் விருப்பத்தை சந்தேகமின்றி, பயமின்றி, முழுமையான நேர்மையுடன் அறிவிக்கும் நாளில், அந்த நாளிலெல்லாம் மாறும். ஒருவேளை ஒரு கணத்தில், ஒருவேளை மெதுவாக, ஆனால் அது நிச்சயமாக மாறும். ஏனென்றால் பிரபஞ்சத்தின் சட்டம், உள்ளே இருப்பது வெளியேயும் அப்படியே இருக்கும். எனவே இந்த நொடியிலிருந்து உங்களுக்கு நீங்களே ஒரு வாக்குறுதியை அளிக்கவும். உங்கள் இருளிலிருந்து இனி ஓடமாட்டேன் என்று உறுதியளிக்கவும். நீங்கள் அதை பார்ப்பீர்கள், ஏற்றுக்கொள்வீர்கள், அதை ஒளியாக மாற்றுவீர்கள். உங்கள் வார்த்தைகளுக்கு நீங்கள் கவனம் செலுத்துவீர்கள் என்று உறுதியளிக்கவும். ஏனென்றால் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் வாழ்க்கையில் பழமாக திரும்பும் ஒரு விதை. மிக முக்கியமாக, நீங்கள் இனி உங்களை குறைத்து மதிப்பிட மாட்டீர்கள் என்று உறுதியளிக்கவும். நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு விலைமதிப்பற்ற பகுதி. உங்கள் குரல் முக்கியமானது. சொல்லுங்கள், உங்களுக்குள் உங்களை மிகவும் பயமுறுத்தும் அந்த குரலை நீங்கள் எப்போதாவது கேட்டிருக்கிறீர்களா? நீங்கள் ஆழமாக புதைத்து வைத்திருக்கும் அந்த பயம் என்ன? கீழே உள்ள கருத்துக்களில் ஒரு வார்த்தை அல்லது ஒரு வரியை மட்டும் எழுதுங்கள். ஏனென்றால் நீங்கள் அதை எழுதும்போது அதன் சக்தி பாதியாகிவிடும். மேலும் உங்கள் கருத்து இங்கே அமைதியாக அமர்ந்து இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கும் வேறு ஒருவருக்கு தைரியத்தை அளிக்கும். நீங்கள் தனியாக இல்லை. பிரபஞ்சம் உங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறது. அது எப்போதும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இப்போது சரியான மொழியை பேசுவது உங்கள் முறை.